Welcome to Coimbatore I A S academy. நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு தேர்டு டேர்ம் தமிழ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். செவன்த்து ஸ்டாண்டர்டு தேர்டு டேர்மில் தேர்டு டேர்ம் தமிழில் மொத்தமாக மூணு இயல் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட் இயல் தான் பார்க்க போகிறோம். பொருண்மை, நாகரிகம், தொழில் வணிகம். பாடத்தலைப்பு விருந்தோம்பல், வயலும் வாழ்வும், திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி, திருநெல்வேலி சீமையும் கவிகளும், அணி இலக்கணம். ஃபஸ்ட் இயலோட ஒன் மார்க்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்லாம் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும், மறக்காமல் பாருங்கள். பக்கம் எண் ரெண்டு எடுத்துக்கோங்க. விருந்தோம்பல் இந்த லெசனோட ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். பக்கம் எண் மூணு, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், மரம் வளர்த்தால் டேஸ் பெறலாம். ஆ ஆப்ஷன் மாரி, ஆ ஆப்ஷன் மாரி, இ ஆப்ஷன் கரி, இ ஆப்ஷன் பாரி. விடை ஆ ஆப்ஷன் மாரி. செகண்ட் கொஸ்டின் செகண்ட் கொஸ்டின் நீருலையில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆ ஆப்ஷன் நீரு கூட்டல் உலையில், ஆ ஆப்ஷன் நீர் கூட்டல் இலையில், இ ஆப்ஷன் நீர் கூட்டல் உலையில், இ ஆப்ஷன் நீரு கூட்டல் இலையில். இதோட விடை வந்து இ ஆப்ஷன் நீர் கூட்டல் உலையில். தேர்டு கொஸ்டின், மாரி கூட்டல் ஒன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ ஆப்ஷன் மாறி ஒன்று, ஆ ஆப்ஷன் மாறி ஒன்று, இ ஆப்ஷன் மாறி என்று, இ ஆப்ஷன் மாறி என்று. இதோட ஆன்சர் ஆ ஆப்ஷன் மாறி ஒன்று. பக்கம் எண் நாலு எடுத்துக்கோங்க. வயலும் வாழ்வும் இந்த லெசனோட ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். பக்கம் எண் ஆறு எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், உழவர் சேற்று வயலில் டேஸ் நடுவர். ஆ ஆப்ஷன் செடி, ஆ ஆப்ஷன் பயிர், இ ஆப்ஷன் மரம், இ ஆப்ஷன் நாற்று. விடை நாற்று, இ ஆப்ஷன் நாற்று. செகண்ட் செகண்ட் கொஸ்டின், வயலில் விளை விளைந்து முற்றிய நெற்பயிர்களை டேஸ் செய்வர். ஆ ஆப்ஷன் அறுவடை, ஆ ஆப்ஷன் உழவு, இ ஆப்ஷன் நடவு, இ ஆப்ஷன் விற்பனை. விடை ஆ ஆப்ஷன் அறுவடை. தேர்டு கொஸ்டின், தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆ ஆப்ஷன் தேர் கூட்டல் எடுத்து, ஆ ஆப்ஷன் தேர்ந்து கூட்டல் எடுத்து, இ ஆப்ஷன் தேர்ந்தது கூட்டல் அடுத்து, இ ஆப்ஷன் தேர்ந்து கூட்டல் எடுத்து. இதோட ஆன்சர் இ ஆப்ஷன் தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஃபோர்த் கொஸ்டின், ஓடை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ ஆப்ஷன் ஓடையெல்லாம், ஆ ஆப்ஷன் ஓடையெல்லாம், இ ஆப்ஷன் ஓட்டையெல்லாம், இ ஆப்ஷன் ஓடெல்லாம். இதோட விடை ஆ ஆப்ஷன் ஓடையெல்லாம். பொறுத்துக. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஸ்டின் நாற்று, விடை நடுதல்.
செகண்ட் கொஸ்டின் நீர், விடை பாய்ச்சுதல். தேர்டு கொஸ்டின் கதிர், விடை அறுத்தல். ஃபோர்த் கொஸ்டின் களை, விடை பறித்தல். நெக்ஸ்ட்டு வயலும் வாழ்வும் பட பாடலில் உள்ள மோனை எதுகை சொற்களை எழுதுக. மோனை சொற்கள், எதுகை சொற்கள். இதோட ஆன்சர் பாருங்கள். எதுகை சொற்கள் எழுதிக்கோங்க. மடமடவென்று, மடை வழியே. செகண்ட் எழுத்து வந்து ஒன்றி வந்திருக்கனால இது வந்து எதுகை. மிதிக்குதையா, கதிருபூரா, ஏலங்கிடி, ஏலேலோ, சிலையெல்லாம் நிலமும். இது அதோட ஆன்சர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கில் எழுதுக. போய், பிடிக்கிறாங்க, வளருது, இறங்குறது, வாரான். எடுத்துக்காட்டு போயினா போய். இதோட ஆன்சர் பார்க்கலாம். பிடிக்கிறாங்க, விடை பிடிக்கிறார்கள். வளருது, விடை வளர்கிறது. இறங்குறாங்க, விடை இறங்குகிறார்கள். வாரான், விடை வருகிறான். இது அதோட ஆன்சர் எழுதிக்கோங்க. பக்கம் எண் ஏழு எடுத்துக்கோங்க. திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலி. இந்த லெசனோட ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். பக்கம் எண் பதினொன்று எடுத்துக்கோங்க. அதில் நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், திருநெல்வேலி டேஸ் மன்னர்களோடு தொடர்புடையது. ஆ ஆப்ஷன் சேர, ஆ ஆப்ஷன் சோழ, இ ஆப்ஷன் பாண்டிய, இ ஆப்ஷன் பல்லவ. விடை இ option Pandya. Second question, Ilangovadigal dash மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். ஆ ஆப்ஷன் இமய, ஆ ஆப்ஷன் கொல்லி, இ ஆப்ஷன் பொதிகை, இ ஆப்ஷன் இந்திய. இதோட விடை E option Pothigai. Third question, Tirunelveli dash ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. ஆ ஆப்ஷன் காவேரி, ஆ ஆப்ஷன் வைகை, இ ஆப்ஷன் தென்பெண்ணை, இ ஆப்ஷன் தாமிரபரணி. விடை இ ஆப்ஷன் தாமிரபரணி. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், தன் பொருணை, விடை தாமிரபரணி. செகண்ட் கொஸ்டின், அக்கச்சாலை, விடை பொன் நாணயங்கள் உருவாகும் இடம். தேர்டு கொஸ்டின், கொற்கை, விடை முத்து குளித்தல். ஃபோர்த்து கொஸ்டின், திரிகூடமலை, விடை குற்றாலம். பக்கம் எண் பன்னெண்டு எடுத்துக்கோங்க. திருநெல்வேலி சீமையும் கவிகளும்.
இந்த லெசனில் ஒன் மார்க்ஸ் இல்லை, ஸோ நெக்ஸ்ட் லெசன் பார்க்கலாம். பக்கம் எண் பதினாறு எடுத்துக்கோங்க. அணி இலக்கணம். இந்த லெசனோட ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். பக்கம் எண் பதினேழு எடுத்துக்கோங்க. அதில் பின்வரும் தொடர்களில் உள்ள உவமை, உவமேயம், உவம உருபு ஆகியவற்றை கண்டறிந்து எழுதுக. தொடர்கள் உவமை, உவமேயம், உவம உருபு. மர மலரென்ன பாதம். உவமை வந்து மலர், உவமேயம் வந்து பாதம், உவம உருபு அன்ன. நெக்ஸ்ட்டு தேன் போன்ற தமிழ். உவமை விடை வந்து தேன், உவமேயம் தமிழ், உவம உருபு போன்ற. நெக்ஸ்ட்டு புலி போல பாய்ந்தான் சோழன். உவமை புலி, உவமேயம் சோழன் பாய்ந்தான், உவம உருபு போல. நெக்ஸ்ட்டு மயிலொப்ப ஆடினாள் மாதவி. உவமை வந்து மயில், உவமேயம் வந்து மாதவி ஆடுதல், உவம உருபு வந்து ஒப்ப. இதோட ஆன்சர் எழுதிக்கோங்க. பக்கம் எண் பதினெட்டு எடுத்துக்கோங்க. அதில் கீழ்காணும் தலைப்புகளுள் ஒன்று பற்றி இரண்டு நிமிடம் பேசுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், நான் விரும்பும் கவிஞர். செகண்ட் ஒன், எனக்கு பிடித்த பாடல். அதோட ஆன்சர் பாருங்கள். நான் விரும்பும் கவிஞர் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு. அதிலிருந்து விழிப்புணர்வை எளிமையான மொழிகளில் மொழிபெயர்த்தார். அது வரைக்குமே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எனக்கு பிடித்த பாடல். தமிழரின் பழமையான புராணங்களில் ஒன்று கம்பராமாயணம். அதிலிருந்து படிப்பதற்கு அழகாக இருக்கின்றன. அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. பனை மரமே பனை மரமே ஏன் வளர்ந்தே இத்தூரம், குடிக்க பதனியானேன் கொண்டு விற்க நுங்கானேன், தூரத்து மக்களுக்கு தூதோலை நானேன் நானானேன், அழுகிற பிள்ளைக்கும் கிளுகிளுப்பை நானேனேன், கைத்தறிக்கும் கயிறுமானேன், கன்று கட்ட தும்பமானேன். நாட்டுப்புற பாடல். இதோட விடை பாருங்கள். பதனி, நுங்கு, தூதோலை, கிளுகிளுப்பை, கயிறு, கம்பு இதெல்லாமே தான் அதோட ஆன்சர். எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வினாக்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பனைமரம் தரும் உணவுப் பொருட்கள் யாவை? விடை பதனி, நுங்கு. செகண்ட் கொஸ்டின், பனைமரம் யாருக்கு கிளுகிளுப்பை தரும்? விடை அழுகிற பிள்ளைக்கு. தேர்டு கொஸ்டின், தூதோலை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. விடை தூது கூட்டல் ஓலை. ஃபோர்த்து கொஸ்டின், பனைமரம் மூலம் நமக்கு கிடைக்கும் பொருட்களை பட்டியலிடுக. பதனி, நுங்கு, தூதோலை, கிளுகிளுப்பை, கயிறு, கம்பு.
ஃபிஃப்த்து கொஸ்டின், பாடலுக்கு ஏற்ற தலைப்பை எழுதுக. விடை பனை தரும் பயன்கள். இதான் அதோட ஆன்சர். மார்க் பண்ணிக்கோங்க. பக்கம் எண் பத்தொன்பது எடுத்து. குறுக்கெழுத்து புதிர். தமிழ்நாட்டில் உள்ள ஊர் பெயர்களை அவற்றின் சிறப்புகளை அறிவோம். இடமிருந்து வலம். ஃபஸ்ட்டு பின்னலா பின்னலாடை நகரம். விடை திருப்பூர். மலைகளின் அரசி. விடை ஊட்டி. தமிழகத்தின் தலைநகரம். விடை சென்னை. பதிமூணு நெற்களஞ்சியம். விடை தஞ்சாவூர். வலமிருந்து இடம். மூணாவது மலைக்கோட்டை நகரம் திருச்சி. ஏழைகளின் ஊட்டி. அஞ்சாவது ஏற்காடு. எட்டாவது மாங்கனி திருவிழா. விடை காரைக்கால். பதினொன்றாவது மஞ்சள் மாநகரம். விடை ஈரோடு. மேலிருந்து கீழ். ஃபஸ்ட் ஒன் பூட்டு நகரம் திண்டுக்கல். தேர் அழகு நகரம். இதோட விடை திருவாவூர். தேரழகு நகரம்னா விடை திருவாரூர். தெற்கு எல்லை. விடை கன்னியாகுமரி. புலிகள் காப்பகம் முண்டாந்துறை. விடை கீழிருந்து மேல். ஒன்பதாவது பட்டாசு நகரம் சிவகாசி. பத்தாவது தூங்கா நகரம். விடை மதுரை. பன்னெண்டாவது மலைகளின் இளவரசி. விடை கொடைக்கானல். பதினாலாவது கர்ம வீரர் நகரம். விடை விருதுநகர். நெக்ஸ்ட்டு தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், என் தாயார் என்னை டேஸ் காத்து வளர்த்தார். விடை கண்ணிமை காப்பது போல். விடை கண்ணை இமை காப்பது போல. பக்கம் எண் இருபது எடுத்துக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், நானும் என் தோழியும் டேஸ் இணைந்து இருப்போம். விடை நகமும் சதையும் போல. தேர்டு கொஸ்டின், திருவள்ளுவரின் புகழை டேஸ் உலகமே அறிந்துள்ளது. விடை உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஃபோர்த்து கொஸ்டின், அப்துல் கலாமின் புகழ் டேஸ் உலகெங்கும் பரவியது. விடை குன்றின் மேலிட்ட விளக்கு போல.
ஃபிஃப்த்து கொஸ்டின், சிறு வயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் டேஸ் என் மனதில் பதிந்தன. விடை பசு மரத்தாணி போல. நெக்ஸ்ட்டு, கொடுக்கப்பட்டுள்ள ஊரின் பெயர்களில் இருந்து புதிய சொற்களை உருவாக்குக. எடுத்துக்காட்டு திருநெல்வேலி, திருநெல்வேலி வெல். ஃபஸ்ட்டு நாகப்பட்டினம். விடை நாகம், பட்டி, பட்டினம், கணம், கட்டி, கபடி. செகண்ட் கொஸ்டின், கன்னியாகுமரி. விடை கன்னி, குமரி, கரி, கயாகு, கனி, குகன். தேர்டு செங்கல்பட்டு. விடை செங்கல், பட்டு, கல், கட்டு, செட்டு. ஃபோர்த் உதகமண்டலம். விடை உதலம், கமண்டலம், கமலம், செல், பல், படு, கபடு. ஃபிஃப்த் கொஸ்டின் பட்டுக்கோட்டை. பட்டு விடை வந்து பட்டு, கோட்டை, கோடு, கோடை, படு, கொட்டு, பட்டை, படை. இது அதோட ஆன்சர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என் பொறுப்புகள். ஃபஸ்ட்டு பாயிண்ட், நகரங்களின் சிறப்புத்தன்மையை அறிந்து போற்றுவேன். செகண்ட் பாயிண்ட், ஒவ்வொரு ஊரிலும் நடைபெறும் தொழில்களின் சிறப்பை அறிந்து தொழில் செய்வோரை மதிப்பேன். நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிவோம். நாகரீகம் சிவிலேஷன், நாட்டுப்புறவியல் ஃபோக்லோர், அறுவடை ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம் இரே இரிகேஷன், அயல் நாட்டினர் ஃபாரினர், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், கவிஞர் பொயட், நெற்பயிர் பேடி, பயிரிடுதல் கல்டிவேஷன், உளவியல் அக்ரானமி. இதெல்லாமே படிச்சுக்கோங்க. Thank you students. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.